ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. இந்த புண்ணியவான் பேர் புண்ணியமூர்த்திங்க. முகரக்கட்டையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இவன் எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் கற்பகூர்த்தி நகருங்க. பள்ளிக்கரகம் அப்படிங்கிற ஒரு ஊரில் தாங்க வந்து இவன் வந்து ஏகப்பட்ட நாய்க்குட்டிகளுக்கு வந்து நேற்று நைட்டு விஷம் வச்சுருக்கான். அதை வந்து நம்பி போய் இந்த நாய்ங்க சாப்பிட்டுட்டு உடனே உடனே வாந்தி எடுத்து இறந்துருச்சுங்க. அங்கே பாருங்கள், இவன் சோறு வைக்கிறான்னு நம்பி தாங்க அந்த நாய்க்குட்டிங்க பக்கத்தில் போகுதுங்க. தின்னுட்டு அங்கங்கே சுருண்டு செத்துருச்சுங்க. என்னன்னு காரணம்னு இது வந்து ஒரு இன்ஃபார்மர் வந்து நளினி மேம்க்கு கால் பண்ணியிருக்காங்க. என்னன்னு காரணம் கேட்டதுக்கு ஆடு கோழியெல்லாம் பிடிக்குது அப்படின்னு இதே தாங்க எல்லா இடத்துலையும் காரணம் சொல்கிறானுங்க. நிறைய இடத்துல வந்து இதே காரணத்தை சொல்லி சொல்லி தான் நாய்க்குட்டிங்களை பர்சனலாக எந்த பிரச்சனை இருந்தாலும் அவங்க ஃபீடர்ஸ் நாய்க்குட்டிங்களுக்கு விஷம் வச்சு விஷம் வச்சு இந்த மாதிரி ஒரு காரணத்தை சொல்கிறானுங்க. இதை பற்றின வீடியோ ஃபுல் வீடியோ நான் ஈவினிங் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்காங்க. அடுத்து என்ன நடக்கும், என்ன இதுக்கு ஆக்ஷன் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக அவனை கைது பண்ணிடுவாங்க. 5 வருஷம் ஜெயில் தண்டனை உறுதி. விஷம் வைக்கிற எல்லாருக்குமே 5 வருஷம் ஜெயில் தண்டனை உறுதி.